Welcome back to Sangamithra TNpsc. Hello friends, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள் உள்ள கார் 40 களவழி 40 தான் பார்த்துருக்கோம். ஆல்ரெடி வந்து நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா 40, இனியவை 40 வந்து வீடியோஸ் போட்டாச்சு. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்துருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கார் 40 அப்படின்னா இது வந்து ஒரு 11 கீழ்கணக்கு நூல்களில் அகநூல். டோட்டலாக 6 அகநூல்கள் இருக்குது. இந்த 6 அகநூல்களில் வந்து இந்த கார் 40 அப்படிங்கிறதும் சிறிய நூல் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கண்ணன் கூத்தனார். மதுரை கண்ணன் கூத்தனார். இவர் காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. பாடல்கள் வந்து மொத்தம் 40 பாடல்கள். கார் 40, இப்போ 40 பாடல்கள் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். இதோட பாவகை பார்த்தீங்கன்னா வெண்பா. வெண்பா அப்படிங்கிற பாவகையை சார்ந்தது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் 18 நூல்களுமே வெண்பாவால் ஆனது. என்ன பாவகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்பாவால் ஆனது. அடுத்து இது வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரு திணையை மட்டும் பாடிய நூல். அதாவது ஒரே ஒரு திணையை மட்டும் பாடிய நூல். TNPSCல கேட்கலாம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒரே ஒரு திணையை மட்டும் பாடிய நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார் 40. அதுவும் எந்த திணையை பற்றி பாடியிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா முல்லை திணையை மட்டும் பாடியிருப்பாங்க. அடுத்து முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து ஒரு அகநூல்களில் மிகவும் சிறிய நூல். அகநூல்களில் சிறியது. இதன் கடவுள் வாழ்த்து பாடல் சிவனை பற்றியது. இதன் கடவுள் வாழ்த்து பாடல் வந்து சிவனை பற்றியது. கார்காலம் முல்லை நிலத்திற்குரிய பெரும்பொழுது ஆகும். அதாவது இதில் ஒரே ஒரு திணையை தான் பற்றி பாடியிருக்காங்க. எந்த திணைன்னு பார்த்தீங்கன்னா முல்லை திணை. இதோட பெரும்பொழுது என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்காலம். அடுத்து மேற்கோள்கள் பார்ப்போம். இதில் பெருசாக மேற்கோள்கள் இது வரைக்கும் கேட்கல. இந்த ஒன்றே ஒன்று மட்டும் இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா தூதோடு வந்த மலை. தூதோடு வந்த மலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கார் 40 வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆசிரியர் வந்து மதுரை கண்ணன் கூத்தனார். காலம் 5ஆம் நூற்றாண்டு, 40 பாடல்கள். பாவகை வந்து வெண்பா. 11 கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒரே ஒரு திணையை மட்டும் பாடிய நூல். இது வந்து அகநூல். அகநூல்களில் வந்து இது சிறியது. சிவன் பற்றியது. இதோட பாடல் வந்து சிவன் பற்றியது. ஒரே ஒரு மேற்கோள் தான், தூதோடு வந்த மலை. அடுத்து களவழி 40 பார்ப்போம். களவழி 40 பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே ஒரு புறநூல், அதான் வந்து இந்த களவழி 40. இதுலேயும் 40 பாடல்கள். கார் 40 40, களவழி 40, 40 பாடல்கள். 40 40 ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து இதோட ஆசிரியர் யாருன்னு பார்ப்போம். இதோட ஆசிரியர் வந்து பொய்கையார். பொய்கை யார். இவர் வந்து 18 கீழ்கணக்குள்ள இன்னொரு பாடலையும் பாடியிருப்பார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்நிலை. இந்நிலை அப்படிங்கிற நூலையும் இவர் தான் வந்து எழுதியிருப்பார் பொய்கையார்.
இதன் காலம் வந்து 5ஆம் நூற்றாண்டு. டோட்டலாக 40 பாடல்கள். பாவகை வந்து வெண்பா. அடுத்து 17 கீழ்கணக்கு நூலில் புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல். 18 கீழ்கணக்கு நூலில் வந்து புறப்பொருள் பற்றி கூறும் ஒரே நூல் வந்து இந்த களவழி 40. இது TNPSCயில் கேட்டிருக்காங்க, பார்த்து வச்சுக்கோங்க. 18 கீழ்கணக்கு நூல்களில் புறப்பொருள் பற்றி கூறும் நூல் எது? இது வந்து கார்த்திகை திருவிழா பற்றி கூறுகிறது. இந்த நூல் வந்து கார்த்திகை திருவிழா பற்றி கூறுது. கலிங்கத்துப்பரணி போன்ற பிற்கால நூல்களுக்கு வழிகாட்டியாக அமைந்த நூல். கலிங்கத்துப்பரணி பிற்கால நூல்கள், கலிங்கத்துப்பரணி இதுக்கப்புறம் தான் வந்திருக்கும். அந்த மாதிரி நூல்களுக்கு வந்து வழிகாட்டியாக அமைந்த நூல் வந்து எதுன்னு கேட்டாங்கன்னா களவழி 40. கலிங்கத்து பரணியோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜெயம் கொண்டார். அடுத்து இந்த நூல் வந்து சோழரை பற்றி கூறுகிறது, போர்க்களம் பற்றி கூறுகிறது. அதாவது களம் அப்படின்னா ரெண்டு களம் சொல்லலாம். ஒன்று வந்து ஏற்களம், இன்னொன்று வந்து போர்க்களம். இந்த நூல் வந்து போர்க்களத்தை பற்றி சொல்லுது. படைகள் வந்து 4 படைகள் இருக்கா, அதில் வந்து இதில் வந்து யானைப்படையை பற்றி முக்கியமாக கூறுது. போர்க்களத்தை பற்றி சொல்லுது, சோழ அரசரை பற்றி கூறுகிறது, யானைப்படையை பற்றி கூறுது. அப்புறம் பார்த்திங்கன்னா கார்த்திகை திருவிழா பற்றி சொல்லுது. அப்புறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 40 பாடல்களிலும் களம் என்ற சொல் வருவதால் களவழி 40 என பெயர் பெற்றது. அதாவது இதில் 40 பாடல் இருக்குன்னு சொல்லிக்கணும். அந்த 40 பாடல்லையுமே களம் அப்படிங்கிற சொல் வந்து இடம் பெற்றிருக்கிறதுனால இது வந்து களவழி 40 அப்படின்னு சொல்கிறாங்க. சோழனால் சிறையில் அடைக்கப்பட்ட சேரனை விடுவிக்க பாடப்பட்ட நூல். அதாவது சோழனால் சிறையில் அடைக்கப்பட்ட சேரனை விடுவிக்க பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த களவழி 40. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கார் 40 களவழி 40 உள்ள முக்கியமான பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் வந்து ஐந்திணை 50 ஐந்திணை 70 வந்து பார்ப்போம். Thank you.